டேஸ்டியான எக் பிரியாணி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. பிளெயின் குஸ்காவாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், முட்டை பிரியாணியாகவும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. குக்கரில் ஒன் பாட் ரெசிபியாக சட்டுன்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை நல்லா கழுவி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து ரெண்டு மூணு கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, ஜாவித்ரி, அன்னாச்சி பூ சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்து ரெண்டு தக்காளி பழத்தையும் சேர்த்து ஒரு கை புதினாவை சேர்த்து ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு செக் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை தண்ணி இல்லாம வடிச்சு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணியும் அரிசியும் ஈக்குவலா வர அளவுக்கு ஹை ஃப்ளேம்ல வச்சு கலந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தண்ணியும் அரிசியும் ஈக்குவலா வந்ததுக்கு அப்புறமா குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. பேன்ல ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்து அரை டீஸ்பூன் மிளகா பொடி, அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஆறு முட்டையை வேக வச்சு கீரல் போட்டு அதுலயே சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கி எடுங்க. குக்கர் விசில் அடங்கினதுக்கு அப்புறமா ஓபன் பண்ணி அரை லெமன் ஜூஸை பிழிஞ்சு விட்டு நல்லா கலந்துட்டு சுட சுட சர்வ் பண்ணிட்டு மேலே முட்டையை வச்சு தொட்டு சாப்பிட்டீங்கன்னா செம டேஸ்டியான முட்டை பிரியாணி ரெடி.